பெரியாரியில இங்க வந்து தடுத்து நிறுத்தணுங்கிற ஒரு கூட்டம் இங்க செயல்பட்டு இருக்கு. நான் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை நான் சொல்ல விரும்பல. ஒரு 3 துணைவேந்தர், தொடர்ச்சி ஒரு 3 பண்பாளர், நிறைய துறை தலைவர்கள் பற்றி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க. பவுண்டேஷன் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 8 தனியார் நிறுவனங்களோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம்னா, அவங்க வந்து தொழில் சார்ந்த கல்வியை கற்பிச்சுக்கலாம். இப்ப இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான இந்த பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் ஜெகநாதன், அவரு இந்த பியூட்டர் பவுண்டேஷனோட ஒரு இயக்குனர்.
இந்த ஃபியூச்சர் ஃபவுண்டேஷன் தொடங்கறதுக்கு அரசாங்கத்துக்கு சட்டப்படி அனுமதி இருக்கா?
நிச்சயமா அனுமதி வாங்கல. பல்வேறு பேர்ல இன்குபேஷன் அனுமதிக்கப்பட்ட ஒரு மையம். அந்த அனுமதிக்கப்பட்ட மையத்துல பியூட்டர் பார்க்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. அந்த பியூட்டர் பார்க்கை திரும்பவும் 7வது மாசம் வந்து பியூட்டர் பவுண்டேஷன் மாத்துறாங்க. இப்போ ஒரு 4 மாணவர்கள் போலீஸ் கமிஷனர்கிட்ட புகார் கொடுத்ததா நான் அறிய வரேன். கடந்த வாரம் கொடுத்ததா மாணவர்களோட ஏடிஎம் கார்டை வாங்கி வச்சுக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த 3000 ரூபாய் 350 மாணவர்களுக்கு 3000 ரூபாய் மாதம் என்ன நடந்திருக்குன்னு, அதுல 1 கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கிறதா. அதுல வந்து அவர் கொடுக்கிற பேட்டியில இந்த துணைவேந்தரை மிகவும் நல்லவர் வல்லவர்னு சொல்றாரு. அவருக்கு ஒரே ஒரு கொஸ்டின், இந்த ஒப்பந்தத்தை பியூட்டர் பவுண்டேஷன், அது வந்து பியூட்டர் பவுண்டேஷன் ஒப்பந்தத்தை எடுத்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு பேட்டி கொடுத்து அவர் நல்லவர்னு கொடுக்க சொல்லுங்க. 9/1/2023 அன்னைக்கு உயர்கல்வித்துறை ஒரு விசாரணைக்கு ஒரு IAS தலைமையில ஒரு விசாரணை குழு போட்டிருக்கு. அதை பற்றி அண்ணாமலை அறிவாராங்கிறதே முன்ன கேள்வி. கலெக்டர்கிட்ட இதுன்னா ஒரு பேராசிரியரை விட்டு மிரட்ட விடுறாங்க. அந்த ஆடியோ வந்து எல்லா நியூஸ் சேனல்லையும் வருது. அதையும் தாண்டி பத்திரிகை செய்தியே இருக்கு. ஒரு 8 கம்பெனியோட ஒப்பந்தம், இது வந்து ஒரு தனியார் கம்பெனி அப்படிங்கிறதுக்கான இது இங்கேயே இருக்கு, ஆதாரங்கள்லாம் இருக்கு, பத்திரிகை செய்தியாவே வந்திருக்கு. உயர்திரு அண்ணாமலை அவர்கள் இது தனியார் நிறுவனம் அல்ல அப்படின்னு சொல்றாரு. வலைதளத்துல போய் அடிச்ச அது தனியார் நிறுவனம், தனியார் கம்பெனிகள் பதிவு சட்டப்படிதான் அது பதிவு பண்ணியிருக்குங்கிறது அதுலயே இருக்கும். ஏன்னா அவர் அண்ணாமலை ஒரு பேட்டியப்ப பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ காமிக்கிறார். இந்த மாதிரி ஒரு சில ஆவணங்கள் எடுத்து கையில காமிக்கிறார். அந்த ஆவணங்கள் பல்கலைக்கழக ஆவணங்கள். அவர் கைக்கு எப்படி போச்சு? இந்த வீடியோ ஃபுட்டேஜ் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, யூனிவர்சிட்டியோட கண்காணிப்பு கேமரா, பல்கலைக்கழகத்தோட கண்காணிப்பு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ். அவர் மேல தொடுக்கப்பட்ட வழக்குல ஒண்ணு SC/ST act, அதுல எப்படி ஜாமீன்ல வந்தாருங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது பெரியார் பல்கலைக்கழகத்தின் தொழிலாளர் சங்க பொதுச் செயலாளரும் அலுவலக நிலைய பணியாளருமாகிய தோழர் சக்திவேல் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், இப்போ இந்தியாவிலேயே எடுத்துக்கிட்டா நம்ம பெரியார் பல்கலைக்கழகம் தான் மிகவும் பரபரப்பா, கிட்டத்தட்ட கொஞ்ச நாளாவே அது வந்துட்டு பரபரப்பாவே தான் போயிட்டு இருக்கு. எப்போது பார்த்தாலும் சர்ச்சையாகவும் பிரச்சனையாகவுமே இருக்கு. என்ன காரணம், எதனால? நீங்க உள்ள இருந்து பாக்குறவங்க உங்களுக்கு இன்னும் நல்லா அதை பத்தின விளக்கம் எல்லாம் தெளிவா தெரியும். உங்க பார்வையில இருந்து விளக்குங்க கொஞ்சம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது பெரியாருனாவே பாத்தீங்கன்னா எதிர்ப்பு குரல் அதிகமா இருக்கும். அது மற்ற பல்கலைக்கழகங்களை விட பெரியார் பல்கலைக்கழகத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பெரியார் பேர்ல இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு பெரியாருக்கே எதிர்ப்பு, அதுதான் வந்து இங்க முக்கியமான விஷயம். பெரியாரியில இங்க வந்து தடுத்து நிறுத்தணுங்கிற ஒரு கூட்டம் இங்க செயல்பட்டு இருக்கு. அதுதான் காரணம் வந்து இந்த பெரியார் பல்கலைக்கழக சர்ச்சைகளுக்கான காரணம். இன்னும் சொல்ல போனா ஊழலுக்கு அடிப்படையான ஊற்றுக்கண்ணு இந்த பல்கலைக்கழகத்தை கொண்டுட்டு போக முயற்சி பண்றாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதி அடிப்படையில இந்த பல்கலைக்கழகத்தை இயக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் வந்து இங்க மிகப்பெரிய சர்ச்சைகளுக்கு காரணம். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகமே ஒரு வந்து ஒரு குழு மாதிரி அமைச்சு இந்த குழு மட்டுமே இந்த பதவிகளுக்கு வரணும்னு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஒரு 3 துணைவேந்தர், நான் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை நான் சொல்ல விரும்பல, ஒரு 3 துணைவேந்தர், தொடர்ச்சி ஒரு 3 பண்பாளர், நிறைய துறை தலைவர்கள் பற்றி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க. அதனால என்னாச்சுன்னா அவங்க கண்ட்ரோலுக்கு ஃபுல்லா எல்லாம் வந்து இந்த பல்கலைக்கழகம் வந்து முழுமையா போயிருச்சு. எதிர்த்து கேள்வி கேட்கிற எல்லாரையும் வெளியேற்றணும்னு நினைக்கிறாங்க. அதாவது தொழிலாளர்களா இருக்கலாம், இல்ல ஆசிரியர்களா இருக்கலாம், அவங்க செய்யற ஒரு ஊழலை சுட்டி காட்டினா போதும், அடுத்த செகண்ட் ஏதோ ஒரு பொய்யான ஒரு இது, நீங்க பத்திரிகையில பேட்டி கொடுத்தீங்க, நீங்க வந்து ரகசியத்தை கட்சியை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்களை வெளியேற்றுறதுல தான் குறியா இருக்காங்க. அதனால ஒரு பயந்த சூழ்நிலை. இன்னும் சொல்ல போனா ஆசிரியர்களையும் அலுவலர்களையும் அடிமைத்தனத்தோட உச்சத்துல வச்சிருக்கிறது தான் இந்த பெரியார் பல்கலைக்கழக நிர்வாகம். அதுதான் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம். இப்ப ஏற்பட்டு இருக்கிற நீங்க தோழர் நீங்க சொன்ன சர்ச்சைக்குரிய ஒரு நிகழ்வு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஊழல். அதை எங்களுடைய தொழிற்சங்கம் தான் வெளியே கொண்டு வந்திருக்கு, எங்களோட சட்ட ஆலோசகர் தான் வெளியே கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு தனியார் நிறுவனம் டியூட்டர் அப்படின்னு ஒரு தனியார் நிறுவனத்தை தொடங்குறாங்க. ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள எல்லா பல்கலைக்கழகம் இந்த சேலத்துக்கு வந்துச்சு அப்படிங்கிற அடிப்படை கொள்கையை பாத்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடிய மாணவர்கள் கல்வியில மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பல்கலைக்கழகம் போராடி கொண்டு வந்த ஒரு பல்கலைக்கழகம். ஆனா இன்னைக்கு அந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க தன்னோட சுய லாபத்துக்காக, சுய சம்பாத்தியத்துக்காக முழுமையா மாத்த ஒரு தனியார் பல்கலைக்கழகமா மாத்திர பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு தனியார் நிறுவனத்தை உருவாக்கி இருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பியூட்டர் பவுண்டேஷன் அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்காங்க. இந்த பியூட்டர் பவுண்டேஷன் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 8 தனியார் நிறுவனங்களோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம்னா, அவங்க வந்து தொழில் சார்ந்த கல்வியை கற்பிச்சுக்கலாம், அவங்க மாணவர்கள் சேர்த்துக்கலாம், அந்த மாணவர்களுக்கான கல்வி தொகையை அவங்களே வசூல் பண்ணிக்கலாம், இப்படிங்கிறது ஒப்பந்தம். இங்க அடிப்படையில இப்ப பெரியார் பல்கலைக்கழகத்துல ஒரு உயர்கல்வி படிக்கிறாங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் கட்டி படிக்கிற ஒரு மாணவன் அந்த நிறுவனத்திட்ட போய் படிக்கிறப்ப பல லட்சங்களை செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதனால பல்கலைக்கழகத்துக்கு ஒரு லாபம் கிடையாது. இந்த நிறுவனத்தை என்ன கூட இந்த அடிப்படையே எங்க ஊழல் ஊற்றுக்கண்ணுன்னு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தை தொடங்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான இந்த பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் ஜெகநாதன், அவரு இந்த பியூட்டர் பவுண்டேஷனோட ஒரு இயக்குனர். அடுத்தது பொறுப்பு பதிவாளர் கடந்த 5-6 வருஷமா, அதாவது நிரந்தர பதிவாளராக இருந்தாவே 3 வருஷம் தான் பதவி, இவருக்கு பொறுப்பு பதிவாளர் கொடுத்து 6 வருஷமா வச்சிருக்காங்க. அந்த பொறுப்பு பதிவாளர் வந்து ஒரு இயக்குனர் இந்த நிறுவனத்துல. அதே மாதிரி 2 துணை பேராசிரியர்கள், இங்க பல்கலைக்கழகத்திலேயே ஒரு துணை பேராசிரியர், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல ஒரு துணை, 4 பேரும் சேர்ந்து பியூட்டர் பவுண்டேஷன் ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. எப்பன்னு பாத்தீங்கன்னா 9வது மாசம், கடந்த 2023 9வது மாசம் உருவாக்குறாங்க. இதுல அடிப்படை என்னன்னா, இந்த ஆர்டர் போடுற நிறுவனத்தை துவக்கலாம் அப்படின்னு உத்தரவு கொடுக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா துணைவேந்தர் ஜெகநாதன், அவர் தான் அங்க இயக்குனர். அப்புறம் நீங்க ஆர்டரை வந்து சைன் பண்ணி அனுப்புறாங்க இல்லையா, உத்தரவு போடுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா,
இந்த ஃபியூச்சர் ஃபவுண்டேஷன் தொடங்குறதுக்கு அரசாங்கத்துக்கு சட்டப்படி அனுமதி இருக்கா?
நிச்சயமா அனுமதி வாங்கல. இதுதான் மெயினான ஒரு இது. அனுமதி வாங்காம இவங்க வந்து 9வது மாசம் அதை தான் நான் சொல்ல வரேன், 9வது மாசம் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பியூட்டர் பவுண்டேஷனுக்கு இடம் வந்து பல்கலைக்கழகத்துல 2024 சதுரடி எப்ப ஒதுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா 3வது மாதமே ஒதுக்குறாங்க. மார்ச் மாசம் ஒதுக்கி அங்க வந்து பியூட்டர் பவுண்டேஷன் செயல்பட்டு இருக்கு. 9வது மாசம்னா தனியார் கம்பெனி ஆக்ட் பிரகாரம் கோயம்புத்தூர்ல போய் பதிவு பண்றாங்க. இந்த கம்பெனி 6 மாசமா ரன் பண்ண ஒரு கம்பெனிய கொண்டுட்டு போய் பதிவு பண்றாங்க. அரசு கிட்ட அனுமதி எப்ப கேட்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 6/11/2023 அன்னைக்கு ஒரு சிண்டிகேட், அதாவது பவர் வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டி பவர் வந்து பாத்தீங்கன்னா சிண்டிகேட் ஆட்சிக்குழு தான். அந்த ஆட்சிக்குழு ஒப்புதலுக்கு வைக்கிறப்பதான் இது வெளிச்சத்துக்கு வருது. இதை தோண்டி எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா 3வது மாசத்துல இருந்து இது செயல்பட்டு இருக்குது. ஆனா இந்த நிறுவனத்தோட செயல் அலுவலர், அதாவது இப்ப உத்தரவு வந்து இவர் உத்தரவு கொடுக்குறாரு, துணைவேந்தர் கொடுக்குறாரு, பதிவாளர் வந்து உத்தரவு போடுறாரு, இந்த நிறுவனத்தை நீங்க தொடங்கி நடத்திக்காங்க. அந்த உத்தரவு வாங்கி இதுக்குரிய செயல் அலுவலர் யாரு தெரியுங்களா? அவரும் தங்கவேல் தான், அவரும் பதிவாளர். உத்தரவு நகல் உத்தரவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையெழுத்து போடுறாரு, ஒரு பேப்பர்ல போட்டு ஆர்டர் கொடுக்குறவரும் தங்கவேலு, அந்த ஆர்டர் ரிசீவ் பண்ணி அந்த கம்பெனியை நடத்த தொடங்குறதும் தங்கவேலு. அவங்களுக்குள்ளேயே அவங்க ஆர்டர் போட்டுக்கிறாங்க.
அவருக்கு அவரே கொடுத்துக்கிறாரு. அவருக்கு அவரே கொடுத்துக்கிறாரு.
ஆமா, ரெண்டும் ஒரே தங்கவேல், அவரே கொடுக்கிறார். இங்கதான் இப்ப மிகப்பெரிய ஒரு மோசடியே தொடங்குது. இந்த கம்பெனி 8 கம்பெனியோட சேர்ந்து அவங்க அடிக்கிற கொள்ளையில லாபம் பாக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா தங்கவேல் வந்து பாத்தீங்கன்னா 2 மாசத்துல பிப்ரவரியில ரிட்டையர் ஆக போறாரு. ரிட்டையர் ஆன பின்னாடி அங்க சிஓஎ, அதாவது செயல் அலுவலரா போய் உட்கார போறாரு. உட்கார்ந்து இந்த கம்பெனியை ரன் பண்ணி அதுல வர லாபங்கள் எல்லாம் பகிர்ந்து இந்த 4 பேரும் சாப்பிட்டுக்கு போறாங்க. ரிட்டையர் ஆன பின்னாடியும் இறக்குற வரலும் அவர் அந்த கம்பெனியோட டைரக்டர் தான், இதுல வர வருமானம் அவருக்கு தான். ஒருத்தர் அந்த கம்பெனியை விட்டு விலகணும்னு நினைச்சாலும் மீதி 3 பேரும் கூடி அந்த கம்பெனியில அடுத்த டைரக்டரா யாரு போடலாம், இவரோட மகனை போடலாம், பேரனை போடலாம். அதாவது வழி வழியா பாத்தீங்கன்னா பெரியார் பல்கலைக்கழக சொத்தை மாணவர்களோட உழைப்ப, அலுவலர்களோட உழைப்ப சுரண்டுறதுக்கான ஒரு கம்பெனியா இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் இந்த கம்பெனியோட இது.
எப்படி செயல்படும்? எந்த விதத்துல இந்த கம்பெனி செயல்படும்?
கம்பெனி எப்படி செயல்படும்னா, அவங்க இப்ப உதாரணத்துக்கு இப்ப தனியா ஒரு இடத்துல ஒரு டீச்சிங் இன்ஸ்டிடியூட் வச்சிருக்காங்க, அவங்க இஷ்டத்தை அட்மிஷன் போட்டுக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த கம்பெனியில அவங்க இஷ்டத்துக்கு என்ன கோர்ஸ் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமா.
முத்திரை மட்டும் பெரியார் பல்கலைக்கழக சர்டிபிகேட் போகும்.
ஓ. ம் ம் சரி சரி.
பாடம் எடுப்பாங்க, தொழிற்கல்வி வாய்ப்பை உருவாக்கி தருவேன் அப்படின்னு சொல்ற பேர்ல உருவாக்கி தருவாங்க. மத்திய அரசு நிதி வாங்க முடியும், யூபிசியோட நிதியை வாங்க முடியும். வாங்கி இந்த இதுக்கு செயல்படுத்துற இப்ப டிடிசியோட கூட மாணவர்கள் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க, ஒரு 4 மாணவர்கள் புகார் கொடுத்திருக்காங்க. அது என் ஜிடிஜிகேஒய்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, டாக்டர் தீனதயாள் உபாத்யாயா ஒரு திட்டம்.
இப்போ பெரியார் யூனிவர்சிட்டின்னு பேரை வச்சுக்கிறது, அதுல வந்து இவங்க ஸ்டூடெண்ட்ஸா அட்மிஷன் போட்டுக்கிறது, வர வருமானத்தை இவங்களே வச்சுக்கிறாங்க. அப்படிதானே நீங்க சொல்றீங்க? கவர்மெண்ட் பேரை வச்சுக்கிட்டு இவங்க வந்து வச்சுக்கிறாங்க, அப்படிதானே சொல்றீங்க?
கண்டிப்பா பர்சன்டேஜ் பல்கலைக்கழகத்துக்கு தரணும். அது என்ன இந்த 8 கம்பெனி நடத்துறதுல மட்டும்தான் வரும். அந்த 8 கம்பெனி இன்னும் ஒரு 8 கம்பெனியோட வராது. இதுல எம்எல்எம் பிசினஸ் தான். இதுல வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா எம்எல்எம் பிசினஸ் மாதிரி இது. அதாவது இவங்க வந்து தனியார் கம்பெனி சட்ட பிரகாரம் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு சிலர் முக்கிய தலைவர்கள்லாம் எடுத்துட்டு பேசுறாங்க. ஒரு சிலர் வந்து பியூட்டர் பார்க்குங்கிறது வந்து பியூட்டர் பவுண்டேஷனா மாத்தினது கூட தெரியாம கம்பெனி ஆக்ட் பிரகாரம் இன்குபேஷன் சென்டர்னு ஒண்ணு இருந்துச்சு, 2013ல இருந்து இருக்கு. அது வந்து அரசு அனுமதி பெற்ற ஒரு இது. அந்த இடத்தை இவங்க போய் ஆக்குபை பண்ணி உக்காந்து இன்குபேஷன் சென்டர்ல ஒரு 2024 சதுரடி இவங்க எடுத்து பியூட்டர் பார்க்குன்னு ஒரு பேரை மாத்துறாங்க. 7வது மாசம், 3வது மாசமே பியூட்டர் பார்க்குன்னு மாத்துறாங்க. அதுக்கப்புறம் 7வது மாசம் பியூட்டர் பவுண்டேஷன் மாத்துறாங்க. பவுண்டேஷன் வச்சு யூனிவர்சிட்டிக்குள்ள நடத்தக்கூடாது, அனுமதி இல்லைங்கிறது கூட தெரியாம பண்ணியிருக்காங்களா, தெரிஞ்சு பண்ணியிருக்காங்களா, யாரை ஏமாத்த பண்ணியிருக்காங்கிறது ஒண்ணும் புரியல. ஆனா இந்த 11வது மாசம் தான் அனுமதியே வாங்குறாங்க. ஒரு 8 மாசம் இதை ரன் பண்ணிட்டு கடைசியா வந்து இங்க அனுமதி வாங்குறாங்க. பல பேரை மாத்தி கொண்டு வந்து பல்வேறு பேர்ல இன்குபேஷன் வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு மையம். அந்த அனுமதிக்கப்பட்ட மையத்துல பியூட்டர் பார்க்னு ஒண்ணு உருவாக்குறாங்க. அந்த பியூட்டர் பார்க்க திரும்பவும் 7வது மாசம் வந்து பியூட்டர் பவுண்டேஷன் மாத்துறாங்க. இந்த பியூட்டர் பவுண்டேஷன்ங்கிறது வந்து ஃபுல் ஃபார்ம் பாத்தீங்கன்னா Periyar university technology entrepreneurship and research foundation அப்படிங்கிற பேர் தான். அது வந்து இதையும் வந்து பாத்தீங்கன்னா யார் அனுமதி கொடுக்குறாங்கன்னா தங்கவேலுங்கிறவர் அனுமதி கொடுக்குறாரு. அந்த ரிசீவ் பண்ணிக்கிறதும் அதே தங்கவேல். இதுதான் ஃப்ராடோட மொத்த உருவமே இதுதான். ரெண்டும் ஒரே நபர் சம்பாதிக்கிறதுக்காக இவங்களா இவங்களை பணியாளர் நடத்தை விதியை மீறி இதை வந்து செய்யறாங்க. அதாவது ஒரு நான் உதாரணத்துக்கு நான் பணியில இருக்கேன்னா நான் வந்து வேற தொழில் செய்யக்கூடாது, என் குடும்பத்துல இருக்க செய்யலாம், அது வேற விஷயம். நான் செய்யக்கூடாது, அதுதான் பணியாளர் நடத்தை விதி. அந்த விதியை மீறி இவங்க தனியார் நிறுவனம் ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் முதலீடு போட்டு தொடங்குறாங்க. லாபம் வராத துறையில முதலீடு போடுறவங்களா, இல்ல எதுக்காவது சேவை செய்ய போறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்ப இன்னும் சொல்ல போனா இதுல இன்னும் நிறைய மாணவர்கள் வெளிச்சத்துக்கு வரப்போகுது. நிறைய மாணவர்கள் வந்து புகார் அளிக்க தயாரா இருக்கிறதா நாங்க கேள்விப்படுறோம். இப்ப டிடிஜிகேஒய பத்தி சொன்ன அந்த தீன்தயாவை பார்த்த மத்திய அரசு வந்து 2,66,00,000 ரூபாய் வந்து தாழ்த்தப்பட்ட பழங்குடிய மாணவர்களுக்கு தொழில் கல்வியை கற்றுக் கொடுத்து அதன் மூலியமா அவர்களுக்கு தொழில் வாய்ப்பையும் வேலை வாய்ப்பையும் உருவாக்கி தரதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு திட்டம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில தனியா ஒரு இது அமைச்சு, அலுவலகம் அமைச்சு அங்க வந்து பயிற்சி கொடுத்து எல்லா இதுக்குன்னா அவங்க தங்குறதுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாம் கொடுத்து ஒரு 3000 ரூபாய் மாசம் அவர்களுக்கு உதவித்தொகையும் கொடுக்கணும். இப்போ ஒரு 4 மாணவர்கள் போலீஸ் கமிஷனர்கிட்ட புகார் கொடுத்ததா நான் அறிய வரேன், கடந்த வாரம் கொடுத்ததா. அந்த மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்க வச்ச இடமும் பாத்தீங்கன்னா 5 ரோட்ல எங்கேயோ ஒரு தங்க வச்சிருக்காங்க. அதுக்கு பேலன்ஸ் சொல்லி அவங்களை இழுத்து பூட்டிட்டதா புகார்ல சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த 3000 ரூபாய் மாதம் மாதம் 350 மாணவர்களுக்கு அந்த மாதிரி பாடம் நடத்திட்டதா சொல்றாங்க. ஒரு மாசம் நடத்திருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் திரு தங்கவேல் அவருடைய துறை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட், அந்த துறையிலேயே வச்சு நடத்திட்டு அதுக்கு வாடகை கட்டணதாகவும் அந்த மாணவர்கள் ஒரு மாசம் நடத்திருக்காங்க. அது ஒரு மாசம் நடத்திட்டு வீட்டுல ஆன்லைன் நடத்திக்காங்கன்ட்டாங்க. கம்ப்யூட்டர் அதுக்கு வாங்கணும். கம்ப்யூட்டர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற துறையில இருக்கிற கம்ப்யூட்டர் யூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து அதுல இருந்து மாணவர்களோட ஏடிஎம் கார்டை வாங்கி வச்சுக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த 3000 ரூபாய் 350 மாணவர்களுக்கு 3000 ரூபாய் மாதம் என்ன தீர்ப்பு நடந்திருக்குன்னு அதுல 1 கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கிறதா நாங்க அறிய வரோம். இன்னும் பல மாணவர்கள் வர வாரங்கள்ல புகார் கொடுக்கறதா நாங்க அறிய வரோம். 4 மாணவர்கள் புகார் கொடுத்துட்டாங்க. புகார் கொடுத்துட்டு அவங்கள மிரட்டுறதாகவும் எங்களுக்கு தகவல் வருது. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா இப்ப நான் என்ன சொல்ல போனா இந்த தங்கவேல் வந்து தலைமறைவா இருக்காரு. ஆனா அவருக்கு கீழே இருந்த இப்ப இன்னும் சொல்ல போனா பல்கலைக்கழகம் நடக்கிற விஷயங்கள் எங்களுக்கு சரியா தெரிய வரல. இல்லைன்னா துணைவேந்தர் வந்து இப்ப ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்து கையெழுத்த போட்டுட்டு வந்து யூனிவர்சிட்டியை ரன் பண்றாரு. அங்க இருக்கிற ஃபைல்களை அழிக்கிறதுக்கு உண்டான வழியை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களுடைய கோரிக்கை, எங்க தொழிற்சங்கத்தோட கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு துணைவேந்தரை வந்து பல்கலைக்கழகத்துக்குள்ள வரவிடாம செய்யணும், இல்லைன்னா சாட்சி ஆவணங்கள் அழிக்கப்படும்ங்கிற. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்ல வரேன். பாஜகவோட மாநில தலைவர் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி சேலத்துல ஒரு பேட்டி கொடுத்தார். அதுல வந்து அவர் கொடுக்கிற பேட்டியில இந்த துணைவேந்தரை மிகவும் நல்லவர் வல்லவர்னு சொல்றார். அவருக்கு ஒரே ஒரு கொஸ்டின், இந்த ஒப்பந்தத்தை ஃபியூட்டர் பவுண்டேஷன், அது வந்து ஃபியூட்டர் பவுண்டேஷன் ஒப்பந்தத்தை எடுத்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு பேட்டி கொடுத்து அவர் நல்லவர்னு கொடுக்க சொல்லுங்க, நம்ம ஒத்துக்கலாம். அதே மாதிரியே இந்த ஒப்பந்தத்தை போடுற தங்கவேலும் சரி, அதை ரிசீவ் பண்ற தங்கவேலும் ஒரே தங்கவேலுங்கிற விஷயமாவது அவருக்கு தெரியுமா திரு அண்ணாமலை அவர்களுக்கு நான் இந்த மூலியமா ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம், அவர் ஒரு வீடியோ எடுத்து காமிச்சார்.
அதான் இல்ல அண்ணாமலை சொல்றாரு, இவரு ஜெகநாதன் மேல இப்படி ஊழல் வழக்கு சொல்றது தமிழனுக்கே ஏற்பட்ட அவமானம்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டாவது வந்து பொன்முடி அவர்கள் சொன்னதை கேட்காதனாலதான் அவர் மேல வந்து காழ்ப்புணர்ச்சியின் மூலமா நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்றாரு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவருக்கு என்ன கோரிக்கை வச்சாரு, அவர் என்ன கேட்கலங்கிறத அதையும் அண்ணாமலையே சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது
அதை பத்தி அவர் பேச
மிகச்சிறந்த கல்வியாளராக காட்ட அவர் முயற்சிக்கிறாரு. கடந்த 2.5 வருஷமா இவர் வந்ததிலிருந்து கடந்த 2.5 வருஷமா இவர் மீது கூறப்பட்ட புகார்கள் என்னென்னு எடுத்து பார்க்க சொல்லுங்க. பத்திரிகையில வந்த செய்திகளே ஆகட்டும், இல்ல இவர்கள் மீது இருக்கிற புகார்கள் என்னன்னா, இவர் பண்ணின ஊழல்கள் என்னென்ன அப்படிங்கிறதையாவது அவர் பார்க்கட்டும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவரை நியாயம் கற்பிக்கட்டும். நான் ஏற்கனவே சொன்னதுதான்.
அதுக்குண்டான ஆதாரங்கள் இருக்கும்ல, ஆதாரங்கள் இருக்கும்ல, ஆதாரங்கள் எல்லாம் இருக்கும்ல.
அதாவது கண்டிப்பா இப்ப இந்த ஃபியூச்சர் பவுண்டேஷன்ல ஆதாரம் இல்லைன்னா போலீஸ் கைது பண்ணாது. ஆதாரங்கள் நாங்க சமர்ப்பிக்கலன்னா போலீஸ் வந்து இதுங்காது. அதுவும் இல்லாம இவர் மேல ஏற்கனவே ஒரு 13 குற்றச்சாட்டுக்களை உள்ளடக்கி இந்த 9/1/2023 அன்னைக்கு உயர்கல்வித்துறை ஒரு விசாரணைக்கு ஒரு IAS தலைமையில ஒரு விசாரணை குழு போட்டிருக்கு. அதை பற்றி அண்ணாமலை அறிவாராங்கிறதே முன்ன கேள்வி. அதுல சொல்லி இருக்கிற குற்றச்சாட்டுகள் என்ன? இவர் வந்து சொல்றாரு, இவர் ஊழலுக்கு எதிரானவர் துணைவேந்தர்னு. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். நாங்க வந்து இப்ப என் பேர்ல வந்து வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்துல இருக்கு. இவர்கிட்ட வந்த உடனே ஒரு புகாரை கொடுக்குறோம். அதாவது தமிழ் துறை பேராசிரியர் பெரியசாமின்னு ஒருத்தர் வந்து போலி சான்றிதழ் கொடுத்து இங்க பணியில சேர்ந்திருக்காரு. அவரை வந்து இப்ப அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுக்குறோம். அவரை வந்து தொடர்ச்சியா வந்து காப்பாத்திக்கிட்டே வர்றாரு. இந்த உதாரணத்துக்கு இந்த இப்ப நடைபெற்ற ஆட்சிக்குழு கூட்டத்தில் கூட லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அனுமதி கேட்குது. அதாவது பல்கலைக்கழக சட்ட விதிகள் படி இங்க ஆட்சிக்குழுவுக்கு அனுமதி கேட்கணும். அனுமதியை கேட்க இல்ல நியாயவான் தான், அந்த அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுமதி இல்லைன்னு இவர் மறுக்கிறார். இவர் நியாயவானா இருந்தாருன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை, தமிழ்நாடு அரசு லஞ்ச ஒழிப்புத்துறை இவங்க ஒரு அப்பீல் கொடுக்குறாங்க, இவர் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு. அவர் போய் அங்க நிரூபிச்சு போட்ட நியாயவான்னு. ஆனா இவர் விசாரிக்கவே கூடாதுன்னு இவர் அனுமதி மறுக்கிறாருன்னா இவர் என்ன லஞ்ச லாவண்யத்தில் இல்லாம ஊழல் ஒழிக்க இந்த மாதிரி அவர் அண்ணாமலை அவர் சொல்றாரு ஜெகநாதனை அப்படிங்கிறது எங்களுக்கு புரியல. இதே வந்து தட்டி கேட்க ஒவ்வொருத்தரையும், அதாவது இப்ப உதாரணத்துக்கு தொழிற்சங்க சார்பா ஒரு கோரிக்கை வச்சு ஒரு பத்திரிகையில பேட்டி கொடுத்தா இப்ப நீங்க நிர்வாகத்துக்கு எதிராக பேசுறீங்கன்னா சஸ்பெண்ட், டிஸ்மிஸ். ஒரு பேராசிரியர் வந்து ஒரு 86 லட்சம் ஒரு ரூபாய் ஒரு இழப்பு ஏற்படுற ஒரு நிகழ்வை சிண்டிகேட்டுக்கு சுட்டி காட்டுறாரு. அது பத்திரிகையில வந்துருது. ஒரு ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர், ஆசிரியரா அல்ல பொதுச் செயலாளர் சுட்டி காட்டுறாரு, 86 லட்சம் ரூபாய் இழப்பீடு இதனால ஏற்படுது, அதனால இதை நிறுத்தணும்னு எழுதுகிறாரு. உடனடியா அவரை வந்து ஒரே நாள்ல விளக்கு கேட்டு ஒரே நாள்ல சஸ்பெண்ட் பண்றாங்க. அந்த சஸ்பெண்ட் வழக்கு தொடுக்கிறாரு. சரி திரும்ப வந்துருவாருன்னு சொல்லி அவர் மேல ஒரு பாலியல் புகார், பொய்யான பாலியல் புகார் கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து அந்த துறையை சேர்ந்த மாணவிகள் சேலம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, சேலம் கலெக்டர் ஆபீஸ்ல போய் அந்த மாணவிகள் இவர் நேர்மையானவர், இவர் மேல் வந்து நிர்வாகம் தவறா கொடுக்குது அப்படின்னு சொல்லி கலெக்டர் கிட்ட இதுன்னா ஒரு பேராசிரியரை விட்டு மிரட்ட விடுறாங்க. அந்த ஆடியோ வந்து எல்லா நியூஸ் சேனல்லையும் வருது. அதையும் தாண்டி அவங்க படிப்பை முடிச்சுட்டு வெளியே போறப்ப அந்த ஸ்டூடெண்ட் நன்னடத்தை சான்றிதழ்ல கை வைக்கிறாங்க. அது மிகப்பெரிய உள்ளிருப்பு பொண்ணுங்க நடத்தி அது
அது கலெக்டர்லாம் கூட போய் பெட்டிஷன் கொடுத்திருந்தாங்க. அந்த பெண்ணு, அந்த கேர்ள் மாணவி.
ஆமா அந்த மாணவிகள் 4 மாணவிகளுக்கு, அதாவது அராஜகத்தோட உச்சம் மாணவிகளோட நன்னடத்தை சான்றிதழ். அதாவது ஒரு பேராசிரியர் நியாயவான், அவர் நியாயத்தை கேட்டதுனால ஒரு போலியான பாலியல் புகார் கொடுத்தீங்கன்னு சொல்லி போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்ததுனால அவங்களோட நன்னடத்தை சான்றிதழ்ல கை வைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சர்வாதிகார போக்கு தான் இந்த பல்கலைக்கழகம் நடந்துட்டு இருக்கு. அவருக்கு வந்து உயர்திரு அண்ணாமலை வந்து ஒரு நல்ல சர்டிபிகேட் கொடுக்குறாருன்னா தெரிஞ்சுக்கணும் நம்ம ஏன் அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவர் அவரை சார்ந்தவர், இவர் இவரை சார்ந்தவர்னு வச்சுக்க வேண்டியதுதான்.
ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்காங்க. அதனால அண்ணாமலை வந்து அவருக்கு சப்போர்ட் பண்றாரு.
கண்டிப்பா.
ஆளுநரால நியமிக்கப்பட்டவர் தானே துணைவேந்தர். அவர் வந்ததுல இருந்து தானே இந்த பிரச்சனை. சரி சரி.
அதாவது
இதுக்கு உண்டான ஆதாரங்கள் ஏதாவது வச்சிருக்கீங்களா நீங்க?
இல்ல, இது கம்பெனி நடைமுறை சட்டப்பட்டு பதிவு பண்ணது எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆன்லைன்லயே இருக்கு. நம்ம காட்டாம ஒண்ணும் இல்ல. அதாவது ஒரு சில ஆதாரங்கள் கையில இருக்கு, வரிசையா நிறைய இருக்கு.
காட்டி பேசினா நம்ம மக்களுக்கு புரியும்.
பத்திரிகை செய்தியே இருக்கு. ஒரு 8 கம்பெனியோட ஒப்பந்தம்.
சரி
இது வந்து ஒரு தனியார் கம்பெனி அப்படிங்கிறதுக்கான இது இங்கேயே இருக்கு, ஆதாரங்கள்லாம் இருக்கு, பத்திரிகை செய்தியாவே வந்திருக்கு. அது இல்லாம இந்த புளூட்டர் பவுண்டேஷன் நீங்க வலைதளத்துல போய் அடிச்சீங்கன்னாவே டைரக்டர்ஸ் வரப்ப எடுத்தோம் பாத்தீங்கன்னா doctor Jeganathan, doctor Thangavel, doctor Sathish, Ram Ganesh இப்படின்னு 4 பேரும் 1 லட்சம் ரூபாய் முதலீட்டுல தொடங்கினதாகவும் 15 லட்சம் ரூபாய் இந்த கம்பெனியோட இதுன்னு சொல்லி தனியார் நிறுவனம்ங்கிறது அதுல இருக்கு. உயர்திரு அண்ணாமலை அவர்கள் இது தனியார் நிறுவனம் அல்ல அப்படின்னு சொல்றாரு. வலைதளத்துல போய் அடிச்ச உடனே அது தனியார் நிறுவனம், தனியார் கம்பெனிகள் பதிவு சட்டப்படிதான் அது பதிவு பண்ணியிருக்குங்கிறது அதுலயே இருக்கும். அதை ஃபர்ஸ்ட் அவர் பார்க்கணும். அவர்கிட்ட கொடுக்கறவங்க எத்தம் கௌதம் கொடுக்குறாங்க, அவர் ஆதரவா பேசணும்னு பேசுறாரு. வேற என்ன சொல்ல போனா வேற எந்த கட்சியை சார்ந்தவர்களும் இதை வந்து வரவேற்றுதான் இருக்காங்க. இந்த மாதிரி ஊழல்வாதிகளை ஒழிக்கணுங்கிறதுல வரவேற்றுதான் இருக்காங்க. ஒரே ஒருத்தர் அண்ணாமலை மட்டும் ஒரு ஆதரவா இருக்காருன்னா ஏங்கிறது தான் எங்களோட கேள்வி. அதுவும் இல்லாம நான் இன்னொரு விஷயத்த கண்டிப்பா இந்த இதெல்லாம் நான் சொல்லியே ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் அண்ணாமலை ஒரு பேட்டியப்ப பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ காமிக்கிறார். இந்த மாதிரி ஒரு சில ஆவணங்கள் எடுத்து கையில காமிக்கிறார். அந்த ஆவணங்கள் பல்கலைக்கழக ஆவணங்கள். அவர் கைக்கு எப்படி போச்சு? இந்த வீடியோ புட்டேஜ் வீடியோ ஃபுட்டேஜ் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, யூனிவர்சிட்டியோட கண்காணிப்பு கேமரா, பல்கலைக்கழகத்தோட கண்காணிப்பு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் ஒரு அரசியல் கட்சி தலைவர் மூன்றாம் நபரான உயர் அண்ணாமலைக்கு எப்படி கிடைச்சிச்சு?
சரி.
இங்க பல்கலைக்கழகத்துல ஆதாரங்கள் அளிக்கும் பணியை திறம்பட செஞ்சிட்டு இருக்காங்கிறதுக்கு திரு அண்ணாமலை அவர்கள் கையில இருந்த இந்த வீடியோ ஃபுட்டேஜும் ஆவணங்களும் தான் காரணம். இதை வந்து எப்படி அவர் கைக்கு போச்சுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய விசாரணை கமிஷன் அமைக்கணும்னு நாங்க தமிழக அரசு இதன் மூலியமா நான் கேட்டுக்கிறோம்.
அது இப்ப யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கிறவங்களே சப்போர்ட் பண்றாங்க, அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்றாங்க, துணைவேந்தருக்கு சப்போர்ட். அவர் இப்ப சஸ்பெண்ட்ல தானே இருக்காரு, அவரு தான் இயக்கிட்டு இருக்கிறதா.
இல்ல, இன்னைக்கு துணைவேந்தர் அறையில உட்கார்ந்து அவருடைய பணியை பார்த்திருக்காரு. 27ஆம் தேதி போய் கையெழுத்து போட்டிருக்காரு சூரமங்கலம் காவல்துறையில. 28ஆம் தேதி உடல்நலக் குறைவுன்னு சொல்லி கோகுல மருத்துவமனையில போய் அட்மிட் ஆனதா கேள்வி. அவருக்கு ஆன்ஜியோ பண்ணதா சொல்றாங்க. ஆனா 27ஆம் தேதியே ஒரு பொறுப்பு பதிவாளரை நியமிக்கிறதுக்கு அவர் கையெழுத்து போடுறாரு. 20 பதிவாளர் ஸ்டாண்டிங் அப்படிங்கிறப்ப பொறுப்பு பதிவு நியமிக்கிறதுக்கு ஒரு கையெழுத்து போடுறாரு. ஒவ்வொரு நாளும் 20 to 30 ஹாஸ்பிட்டல்ல இருந்தே ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கைக்கு பதிவு போய் வந்தா இதுக்கான ஆதாரங்கள் அங்க அளிக்கப்படுமா இல்லையாங்கிறதா என்னுடைய கேள்வி. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு அவருடைய அலுவலகத்துல உட்காந்து ஃபைல் பார்த்துட்டு இருக்காரு. இது வந்து கடுமையான கண்டனங்கள் பல்வேறு தரப்புல இருந்து வந்துட்டு இருக்கு. நான் நியூஸ் வழியா பார்த்துட்டு இருக்கேன். அவர் ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுற ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் அவருடைய அலுவலகத்துல உட்கார்ந்து இது பார்த்துட்டு இருந்தாருன்னா எப்படி வந்து ஆதாரங்கள்லாம் காக்கப்படும் அப்படிங்கிறதே ஒரு கேள்வி. இன்னும் சொல்ல போனா நேத்து வந்து ஒரு 5 பேர்த்த கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அந்த 5 பேரும் மாலை துணைவேந்தரோட இல்லத்துக்கு போய் 1.5 மணி நேரம் பேசிட்டு வந்திருக்காங்க. அதாவது சாட்சிகளையும் கூப்பிட்டு மிரட்டுறாரு. சாட்சி ஆவணங்கள் அளிக்கிறது மட்டும் இல்லாம சாட்சிகளையும் கூப்பிட்டு மிரட்டுறாரு. இதுதான் உண்மை. அந்த 1.5 மணி நேரம் எங்க பார்த்ததுக்கு ஆதாரம் யூனிவர்சிட்டி ஃபுல்லா சிசிடிவி கண்ட்ரோல்ல தான் இருக்கு. காவல்துறை எடுத்து பார்த்தா கண்டிப்பா தெரியும். நிச்சயம் அவங்க கூப்பிட்டு மிரட்டுறதுக்கான ஆதாரங்கள் தெரியும். இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கிற விஷயம்.
நீங்க சொல்றத பார்த்தாக்கா அவர் வெளியே இருக்கிற வரைக்கும் சாட்சிகளை கலைக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பாருன்னு சொல்றீங்க.
நிச்சயம் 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 அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அவர் வந்து நிபந்தனை ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். இதுல சட்டத்துக்கு மாறா நான் சொல்லக்கூடாது. அவர் மேல தொடுக்கப்பட்ட வழக்குல ஒண்ணு SC/ST act, அதுல எப்படி ஜாமீன்ல வந்தாருங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான். அதுக்கு ஜாமீனே இல்லைன்னு தான் எனக்கு தெரிஞ்சு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா.
அதுவும் இல்லாம ஒரு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்திருக்காங்க JM2. அவரு வந்து ஜாமீன்ல விட்டதா சொல்றாங்க. நான் சட்ட நிபுணர்கிட்ட கேட்டப்ப எங்களுக்கு சொன்ன தகவல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் தாண்டி வழக்கு வந்து 12ஆம் தேதி உயர்நீதிமன்றத்துல இந்த இவரு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கேட்டாங்க நீதியரசர்கள். அவரு கொடுக்கிற பதிலை பொறுத்து அங்க நடக்கும்போது அதுக்கு முன்னாடி இப்படி பெரியான ஆதாரங்கள் அளிக்கப்படுறதுனால நிச்சயம் இவர் வெளியே இருக்கக்கூடாதுங்கிறது எங்களோட கருத்து.
நம்மோட இன்னைக்கு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நீதி கட்டாயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வென்றே தீரும், கட்டாயம் கிடைக்கும். நம்ம தலைவர் வழியில சொல்லணும்னா அநீதி வீழும், அறம் வெல்லும். நன்றி.
நன்றி.